ஹாய், நிறைய பேர்த்துக்கு இந்த வேர்ல்டு ரெக்கார்டில் மொதல் டவுட் என்ன தெரியுங்களா? மேம், க்ரீம் என்னங்க மேம் யூஸ் பண்ணுறதுன்னு தான் கேட்குறாங்க. மேம், நாங்கள் லாங்லேருந்து வரோமே, எப்படிங்க மேம் அந்த க்ரீம் நாங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி எட்டு வரதுன்னு கேட்குறாங்க. பட்டர் க்ரீம் நான் சொல்லுவேன் எல்லாத்துக்கும் ரெஃபர் பண்ணதுக்கு, மேம் எனக்கு பட்டர் க்ரீம் வந்து ஃபீடு வராது, டிசைனிங் நீட்டாக இருக்காது, ஃப்ராஸ்டிங் என்னால் சீக்கிரம் பண்ண முடியாது, எனக்கு விப்பிங் க்ரீம் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களான்னு கேட்டாங்க. மேம் இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்காரங்க, மதுரை, சேலம், அஹ் இந்த ஊருக்காரங்க எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் தான் க்ரீம் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஏன்னா லாங்கிலேருந்து வரும்போது அவங்க அந்த க்ரீமை ஸ்டோரேஜ் பண்ணி கரெக்டான டெம்பரேச்சரில் எடுத்துகிட்டு வர முடியாமல் அது என்னாகும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறதுனால நாங்கள் சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்து நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு மோர் தென் டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே காண்டாக்ட் நம்பர் தரோம். அந்த நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில் கூட கேட்டுக்கலாம், கால் பண்ணி கேட்டுக்கலாம். மேம் எனக்கு படிக்க தெரியாது அந்த மாதிரிலாம் நிறைய கேட்குங்க. மேம் காம்படிஷனுக்கு எதுக்குங்க படிக்கிறது? அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, ஹோம் பேக்கர்ஸ் எல்லாருமே. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு கெமிக்கல் இல்லை பேக்கிங்கில் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லாத்துக்கும் ரீச் ஆகணும். மோர் தென் இந்த ரீசன்ட் டைமில் எல்லாருமே வந்து கெமிக்கல் தான், பேக்கிங்னாவே ஒரு கெமிக்கல் கெமிக்கலுங்கிறாங்க. அப்படி ஒன்று கிடையவே கிடையாதுங்க. நாம் நேச்சுரலாகவும் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியறதுக்காக தான் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு. கண்டிப்பாக நிறைய ஹோம் பேக்கர்ஸ் கலந்துக்குங்க. எல்லாரும் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு அஹ், புது யுகம் படைப்போம். Thank you, bye, all the best.